ஆபாசத்தையும் வெறுப்பையும் வச்சு மட்டுமே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் உலகத்திலேயே இருக்குன்னா அது வந்து இந்த திமுக தான். இப்போ இந்த திமுகல பிரசன்னா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னு பாருங்க. nooliban அப்படின்னு ஒரு வார்த்தையை காயின் பண்ணியிருக்கார். இதை பாருங்க.
அந்த உணர்வோடு பேசுங்கள். 3% இருக்கிற நூலிபான்களுக்கு கொடுக்கிற மரியாதை 18% இருக்கக்கூடிய
இல்ல, நம்ம விவாதத்துக்குள்ள வருவோம்.
தவறு, தவறு, தவறு,
இல்ல.
ரைட், வேற
நோ நோ.
தவறு, நோ.
இல்ல.
சரி, இப்போ எனக்கு சில கேள்விகள் இருக்கு. அப்போ இவர் கடைசி என்ன சொன்னார்னா 3% மட்டுமே உள்ள ஒரு சமுதாயம் அப்படின்னு பேசியிருக்கார். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. முதல் சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, தமிழக முதல்வராக இருப்பவர் ஸ்டாலின், திமுக கட்சி தலைவராக இருப்பவர் ஸ்டாலின், திமுக இளைஞரணி தலைவராக இருப்பவர் உதயநிதி, கிட்டத்தட்ட துணை முதல்வர் அப்படிங்கக்கூடிய பதவியில் வளைய வருபவர் உதயநிதி ஸ்டாலின். அவர் யார்? ஸ்டாலினுக்குள்ள பையன். சரி, அப்ப இந்த ஸ்டாலின் யார்? karunanidhi யின் மகன். சரி, இப்போ திமுகவுக்குள்ள பாராளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் யார்? kanimozhi. அப்படின்னு அவங்க யாரு? karunanidhi யின் மகள் அப்படின்னு karunanidhi சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் இப்போ மத்திய சென்னையின் எம்பியார் அந்த karunanidhi யின் மருமகனின் மகன். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், ஒட்டுமொத்த நாட்டு தொகையில திமுக உள்ளவங்க எத்தனை சதவீதம்? இல்லைன்னு சொல்ல போயாச்சுன்னா karunanidhi குடும்பம் எவ்வளவு சதவீதம் இந்த மக்கள் தொகையில? அதுக்கு 3% சொன்னார்ல, அது என்னால கேட்க முடியாது. அதுக்கு வேற ஏதாவது கணக்கு அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா படிதாண்டா பத்தினி இல்லை, முற்றும் திறந்த முனிவனும் இல்லைன்னா விளக்கம் கொடுக்குற கூட்டங்கள் என்ன வேணாலும் கேட்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அந்த நல்ல வார்த்தை, அது நூலிபான்னு நல்லா கோத்திருக்காரு. எனக்கு இப்போ ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று இருக்கு. நான் karunanidhi வாழ்க்கையிலிருந்து நடந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். karunanidhi ஒரு முறை என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சமீபத்தில் ரசித்த ஜோக் என்ன? அதுக்கு அவர் சொன்னார், நான் வந்து ப்ரிவியூ தியேட்டருக்கு சினிமா பார்க்க போனேன். போன நேரத்தில் கழிவறைக்கு சென்றேன். அங்கே கழிவறையில் எழுதி போட்டிருந்தது, இந்தியாவின் எதிர்காலம் உங்கள் கையில் என்று அப்படின்னு சொல்லி karunanidhi சொன்னார். அப்போ இந்த நாட்டின் எதிர்காலத்தை யார் தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மந்திரிகள், அமைச்சர்கள் இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க நம்ம சொல்லுவோம், அப்படித்தானே? இப்போ பாருங்க, முதல்வர், துணை முதல்வர், அப்புறம் அங்கே பாராளுமன்ற குழு தலைவர், இங்க எம்பி, இது எல்லாமே இவங்க குடும்பத்துக்குள்ளேயே இருக்கு. இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த கூட்டம் எது என்பது இப்ப நம்ம பார்த்தோம். இப்ப karunanidhi யோட கமெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவின் எதிர்காலம் உங்கள் கையில் என்று. இதை ரெண்டையும் வைத்து திமுகவுக்கு என்ன பான் அப்படின்னு பேர் கொடுக்கலாம்? தயவு செய்து கமெண்ட்ஸ் காலத்துல அதை பதிவிட்டு தமிழன் பிரசன்னாவுக்கு திமுகவை உணர வையுங்கள் நேயர்களே.